Hi friends, welcome back to Vidhya Times. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope நல்லா இருப்பீங்க, நல்லாவே இருப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி லட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா கேழ்வரகு மாவு, கேவுரு மாவு, அதுக்கப்புறம் ராகி மாவு இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தில் அவங்களுடைய லைஃப்பில் அதிகமாக சாப்பிட்ட ஒரு ஃபுட்டு அப்படின்னா அது கண்டிப்பாக ராகியாக தான் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஹெல்த்தியானதுங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா ராகி மாவு தான். ஸோ ராகி மாவு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். சின்னதாக ஒரு பொரியல் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா எந்த ஒரு ஸ்வீட் பண்ணும்போதும் கொஞ்சம் வந்து சால்ட் நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இப்போ வந்து நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். மாவை நல்லாவே பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை வந்து நம்ம வந்து அப்படியே பெசரி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு பதத்துக்கு பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு நம்ம வந்து இந்த புட்டு மாவெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி லைட்டாக தண்ணி வந்து தெளித்து தெளித்து இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி எடுக்கணும். அந்த மாவு வந்து தண்ணி எல்லா எல்லாமே ஈரப்பதமாக இருக்கணும். மாவு எல்லாமே வந்து ஈரப்பதமாக இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி அப்படியே பெசரி விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகி மாவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சத்துக்களுங்க. நம்ம வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இதை கொடுக்குறதே கிடையாது. இதில் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகி ப்ரெட்டு, டார்க் சாக்லேட்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய இடங்களில் இப்போ வந்து இந்த snacks ஷாப்ஸில் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க, சேல் பண்ணுறாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம குழந்தைகளுக்கு இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்குங்க. அடிக்கடி நம்ம உணவுகளில் இதை சேர்த்துக்கலாம். அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ராகி இட்லி, ராகி கூழ், ராகி களி இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். பட் இப்போ அதெல்லாமே வந்து மறந்து போயிடுச்சு இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சு சாப்பிட்டா நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே பெசரி விட்டாச்சு. அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிற பதம் வரணும், அதுதான் கரெக்டான பதம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்த மாவை வேக வைக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் இட்லி பாத்திரத்தில் அந்த காட்டன் கிளாத் போட்டு அந்த மாவு எல்லாத்தையும் நல்லா வந்து பெரட்டின மாவு எல்லாத்தையும் வந்து அப்படியே மேலே உதிரி உதிரியாக போட்டுக்கலாம். நல்லா பரப்பி விட்டுறலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் தட்டில் வந்து அந்த ஹோல்ஸ் சின்ன சின்னதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கிளாத் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இப்போது இட்லி பாத்திரத்தில் ஹோலே இல்லாமையும் இருக்குது. நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கிளாத் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. டைரெக்டாகவே நீங்கள் வந்து அந்த தட்டு மேலே வந்து பரப்பி விட்டுறலாம். இப்போ எல்லாமே பரப்பி விட்டாச்சுங்க. இந்த கிளாத்தை வந்து அப்படியே நாலு கார்னர்லேயுமே வந்துட்டு க்ளோஸ் பண்ண மாதிரி வச்சு இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் இப்போ வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். சும்மா இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இது கொஞ்சம் ஸ்டீம் ஆகட்டும்.
ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஸோ இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். சைட் பை சைடு நம்ம வந்து வெல்லத்தை வந்து உருக்கிடலாம். இப்போ வெல்லம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டு கப் ராகி மாவுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா வந்து கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துடலாம். எதுக்காக வந்து வெல்லத்தை வந்து இப்படி போடுறோம் அப்படின்னா அதில் வந்து டஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெல்லம் ஃபுல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் வாயில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ராகி மாவும் வந்துட்டு நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், நல்லாவே உபரி ஆகிருக்கு. நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ தட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேஸ்ட்டுக்காக தேங்காய் பூ வந்து எதுவுமே வந்து சாட்டே பண்ணாமல் ஜஸ்ட்டு தேங்காய் பூ ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாதாம், பிஸ்தா, கேஷு இதெல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்ன கொஞ்சம் சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் தேங்காய் பூ மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெய் அந்த மாதிரி எதுவுமே இதுக்கு தேவையில்லைங்க. சும்மா சிம்பிளாக டக்குன்னு சா Sweet சாப்பிட்ணுன்னு ஒரு இது இருந்துச்சுன்னா டக்குன்னு உடனே வந்து இதை பண்ணிடலாங்க. ஈஸி தான். இப்போ நம்ம இந்த கா காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெல்லம், இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவும் சூடாக இருக்கும், இந்த வெள்ளை கரைசலுமே சூடாக தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா அப்படியே மெது மெதுவாக பெரட்டி பெரட்டி தான் வைக்கணும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அந்த சூட்லேயே நம்ம லட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னா நான் கரெக்டாக வந்துடும் நமக்கு. அப்படியே மெது மெதுவாக அந்த மாவு எடுத்து நம்ம அப்படியே அதை அமுத்தி அமுத்தி வச்சோம்னா நமக்கு லட்டு கரெக்டாக வந்துடும். இப்போ எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெரட்டி பெரட்டி நல்லா லட்டு ஷேப்க்கு உருட்டி நம்ம வந்து வச்சிடலாங்க. இது கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணால் அந்த டைமில் கொஞ்சம் கரண்டி வச்சு கலக்கிக்கலாம். கையில் தான் பண்ணணுங்கிறதுல கரண்டி வச்சு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் உருட்டினோம்னா கரெக்டாக வந்துடும். ஸோ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துட்டு நம்ம வந்து வெறும் ரெண்டே பொருள் தாங்க. வெறும் ராகி மாவு, வெல்லம், இந்த ரெண்டே வச்சு நம்ம வந்து ராகி லட்டு பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரெண்டு கப் சின்ன கப்பில் தான் போட்டேன். எனக்கு பதினஞ்சு லட்டு வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட உண்மையாலுமே வந்து என்ன சொல்கிறது, டார்க் சாக்லேட் சாப்பிட்ற ஒரு டேஸ்ட் தான் கிடைக்கும். என் பையன் அடிக்கடி சொல்லுவான், அம்மா இதை செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு. ஸோ அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.